என்ன தான் பிரியாணி அது இதுன்னு வெரைட்டி வெரைட்டியாக சாப்பிட்டாலும் ஒரு ஃபுல் மீல் சாப்பிட்ற ஃபீலே வேறுங்க. ரொம்ப நிறைவாக திருப்தியாக இருக்கும். இன்றைக்கி சிம்பிளாக non-vegல மினி மீல்ஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. மட்டன் குழம்புக்கு வறுத்து அரைக்க ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு சீரகம், மிளகு, பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு, வரமிளகாய், பட்டை, கிராம்பு, சோம்பு, கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. வெங்காயம் பொன்னிறமானதும் 3 டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி தூள் சேர்த்துட்டு உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஆற வச்சுக்கோங்க. இப்போ ஒரு மிக்ஸி ஜாரில் அரை மூடி தேங்காய், வதக்கி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்து தண்ணி ஊற்றி மையாக அரைச்சிக்கோங்க. இப்போ ஒரு குக்கரில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், கடுகு சேர்த்து கடுகு வெடித்ததும் கழுவி வச்சுருக்க மட்டன் கூடவே 1 டேபிள் ஸ்பூன் உப்பு, கொஞ்சமாக மஞ்சத்தூள், கூடவே அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட் சேர்த்து 2 டம்ளர் தண்ணி ஊற்றி கருவேப்பிலை சேர்த்து கொதித்து வரும்போது மூடி போட்டு 10 விசில் பக்கம் விட்டு இறக்கினா மணக்க மணக்க மட்டன் குழம்பு ரெடி. நெக்ஸ்ட் வறுவல். இன்றைக்கி சிந்தாமணி தான் செய்ய போகிறேன். அதுக்கு ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து எண்ணெய் சூடானதும் நீள நீளமாக நறுக்கின சின்ன வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வதங்கினதும் இந்த மாதிரி நீள நீளமாக வரமிளகாயை கட் பண்ணி சீட்ஸ்லாம் நீக்கிட்டு வெங்காயத்தை கூட சேர்த்துக்கோங்க. வெங்காயம் லைட்டாக கோல்டன் ப்ரௌன் ஆனதும் அந்த டைமில் குட்டி குட்டியாக கட் பண்ண மட்டன் இது கூட சேர்த்து 3/4 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. மட்டன் தண்ணி விடும். அப்போ அதை ஒரு குக்கருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு 8லேருந்து 10 விசில் விட்டு ஆஃப் பண்ணிவிட்டு ப்ரெஷர் அடங்கினதும் கடாய்க்கு மறுபடியும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. தண்ணி நல்லா சுண்டணும். என்னடா உள்ள முட்டை இருக்கேன்னு பார்க்குறீங்களா? அது ஒன்றும் இல்லைங்க, முட்டை ஏதாச்சும் ஃப்ளேவர் இருந்தால் நல்லாயிருக்கும்னு நினச்சேன், அதையும் அது கூட சேர்த்துட்டேன். மட்டன் ட்ரை ஆனதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. அதை கொஞ்சம் கடாயில் வச்சுட்டு சுடு சாப்பாட்டு போட்டு பெரட்டி சாப்பிட்டா டேஸ்ட் வேறு மாதிரி இருக்கும். அவ்வளோதாங்க, நம்ம சண்டே சமையல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. டீட்டெயில் ரெசிபி கேப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். நன்றி.